أما بعد فقد قال الله تعالى في شأن حبيبي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سيدنا سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على رسولك سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. அல்லாஹுவின் மாபெரும் ஃபஸ்லே குவத் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் முஸ்லிம்களாகவும் மோமின்களாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புமிக்க உம்மத்திலே நம்மளை ஆக்கி வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ். குறிப்பாக ஷேக் நாயகம் சர்க்கார் கிப்லா அவர்களுடைய முரீதுகளாகவும் நம்மளை ஆக்கினான். இது அல்லாஹுடைய தனிப்பெரும் கருணை. அல்லாஹ் எல்லா நலவைகளையும் எல்லோருக்கும் வழங்குவதில்லை, சிலருக்கு சில ஹைரை நாடுகிறான். அந்த விஷயத்தில் அந்த வகையில் நமக்கு ஜமாலி நாயகத்தை நாடியிருக்கிறான். அது மிகப்பெரிய பொக்கிஷம். அல்ஹம்துலில்லாஹ். சிறப்புக்குரிய மாதத்திலும் சிறப்புக்குரிய இரவிலும் நாம் இருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த புனிதமிக்க ரமலானை நமக்கு ஃபதுலாக தந்தான். மற்ற நபிமார்களுக்கு இல்லாத ஒரு மாதம். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சொச்சம் நபிமார்கள் வந்து சென்ற சென்றார்கள். அவர்களுக்கு தராத ஒரு மாதத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தான். அப்படி இந்த ரமலானுடைய மாதத்தில் என்ன சிறப்பு உள்ளது? ஏன் மற்ற நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா தரவில்லை, நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதத்தை அல்லாஹ் நசீப் செய்தான்? அப்படி என்ன பொக்கிஷம் இந்த மாதத்தில் அடங்கியிருக்கிறது? இதனால் நமக்கு என்ன லாபம் என்று சொன்னா, எல்லா அமல்களையும் விட, எல்லா நபிமார்களுடைய உம்மத்தினர்களுடைய அமல்களையும் விட இந்த உம்மத்தே முஹம்மதியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் அமல்கள் நாளை கியாமத் நாளையில் உயர்வாக இருக்கும். இந்த ஒரு மாதத்தின் பரக்கத்தால், இந்த ஒரு இரவின் பரக்கத்தால் அல்லாஹு தாலா இந்த மாதத்தின் மூலியமாக நம்மிடத்தில் என்னத்தை எதிர்பார்க்கிறான்? தக்வா. லஅல்லக்கும் தத்தகூன். நம்மள தக்வா அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நம்மள்ட்ட உள்ள தக்வா எப்படிப்பட்ட தக்வா? நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹுவை தக்வா செய்கிறோம்? பொதுவாகவே அமல்கள் நிறைய செய்கிறோம். நம்முடைய அமல்களும் நம்ம செய்யக்கூடிய நியத்துகளும் அல்லாஹுக்கும் நமக்கும் சம்பந்தம் உள்ளதா என்று கேட்டால் சுத்தமாக அது குறைவாக உள்ளது. அமல்கள் ஒரு பக்கம் சடங்காக போய் கொண்டிருக்கிறது. அல்லாஹுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தங்கள் மிக குறைவு. அதனால தான் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்து இல்லை, அல்லாஹுக்கும் நமக்கும் குறுபு இல்லாமல் இருக்கிறது. அவாமிர் நவாஹிக்கு பாப்பந்தி கர்னா ஒரு முஸ்தபிஹாசே பர்ஹேஸ் கர்னா தக்வா. அல்லாஹ் சொன்னதை ஏற்றி நடக்க வேண்டும், அல்லாஹ் தடுத்தவை விட்டும் தவிர்ந்து கொள்வது. அல்லாஹ் சொன்னதை ஏற்றி நடந்தாலும் அந்த அமல்களிலும் நமக்கும் அல்லாஹுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்போ ரமலானுடைய நோன்பு நோற்றோம், அல்லாஹ் எப்படி உத்தரவிட்டானோ அப்படி நோட்டு நோற்றமா என்று கேட்டால் சந்தேகமான விஷயம். அந்த அல்லாஹுடைய நோக்கம், இந்த ரமலானுடைய நோக்கம் நாம் பூர்த்தி செய்தோமா? அல்லாஹ் நம்முடைய நோன்பை ஏற்றுக்கொண்டானா? நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொண்டானா? நம்மளுடைய தக்குவாவை ஏற்றுக்கொண்டானா என்று நம்ம சிந்திக்க கூட நமக்கு நேரம் இல்லை. ஏதோ சஹர் வைக்கிறோம், நோன்பு வைக்கிறோம், சாப்பிட்றோம், இஃப்தார் செய்கிறோம், நமக்கும் அல்லாஹுக்கும் சம்பந்தம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. இதுல என்ன தக்குவா? நம்மளுடைய தக்குவா நாம் இந்த விஷயத்தில் மிக குறைவாக இருக்கிறோம். இதனால தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. நமக்கும் அல்லாஹுக்கும் தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம்தான் இந்த ஆயங்குடி ஷரீஃப். நமக்கும் அல்லாஹுக்கும் முஹப்பத்தை, ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்தக்கூடிய இடம்தான் இந்த ஆயங்குடி ஷரீஃப். இந்த ஷேக் நாயகம் மட்டும் இல்லை என்றால் நாம் சடங்காகவே இல்லாமல் மூத்தாபர் வரை செஞ்சிருப்போம்.
இந்த ஷேகு நாயகம் மட்டும் இல்லை என்று சொன்னால் நாம் மௌத்து வரையும் நம்மளுடைய தொழுகையும் சடங்கு தான், நம்முடைய நோன்பும் சடங்கு தான், நம்முடைய ஏனைய அமல்கள் அனைத்துமே சடங்காகவே செஞ்சு மௌத்தா போயிருப்போம். அதை மாற்றியவர்கள் ஜமாலி நாயகம். அந்த சடங்கை விட்டு வெளியே கொண்டு வருவதற்காக பாடுபட்டார்கள் ஜமாலி நாயகம். நானும் பல வருடங்களுக்கு முன்பு ஓதி முடித்தவுடன் இந்த ஆயங்குடி ஷரீஃபிலே இருபத்தி ஏழு நாள் சில்லா இருந்தேன். சஜ்ஜா மதிப்புக்குரிய சஜ்ஜாதாமார்களுக்கு தெரியும் அது. நம்முடைய சர்க்காருடைய தக்குவா எப்படி, நம்மளை எப்படி மாத்திருக்கிறாங்கிறதுக்காக ஒரே ஒரு சம்பவம் சொல்றேன். இருபத்தி ஏழு நாள் இருந்தோம். எங்களை அறியாமலே இங்கே பல விஷயங்கள் நடந்தது. ஒரு சிறு சிறு பிள்ளைத்தனமாக அந்த குணத்தோடு நாங்கள் இங்கே வந்தோம். வந்துட்டு திரும்பி லைலத்துல் கத்ர் அன்னைக்கு இருபத்தி ஏழு நாள் முடிஞ்சு லைலத்துல் கத்ர் முடிஞ்சு பஸ்ஸில் ஏறி உட்காரணும் ஊருக்கு போகிறதுக்காக. ஏறி உட்கார்ந்தவொடனே இங்கே ஆயங்குடியில் உள்ள பஸ்ஸெல்லாம் நமக்கு தெரியும். ஏறி உட்கார்ந்தவொடனே சவுண்டு அப்படின்னா வெயிட்டை கலக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ சவுண்டு, சினிமாவுடைய பாட்டு, அல்லாஹ் அக்பர். அப்போ உடம்பு கூச ஆரம்பிச்சிச்சு, அப்படியே காதை பொத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதுக்கு மிந்த அந்த சூழ்நிலை இல்லை. இதே பஸ்ல பல முறை வந்துட்டு போயிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு அச்சம் வரல வரல ஒரு கூச்ச உடம்புல வரல. ஆனா அந்த இருபத்தி ஏழு நாளைக்கு பிறகு அந்த பஸ்ல அதே பஸ்ல உட்காரும் போது உடம்பு கூசுது. எப்படி ஒரு உடம்புல ஒரு ரூஹுல நம்முடைய கல்புல மாற்றத்தை செய்தார்கள் ஜமாலி நாயகம். அந்த இருபத்தி ஏழு நாள் தான் நாங்க விளங்கி வரல இங்க, ஆனா விளக்கி அமைத்தார்கள். நாங்க வந்து பாசாவி போகணும் போல, ஊருக்கு போகும்போது ஃபைலாகி தான் போனோம். அப்படி இருந்தும் அந்த மாற்றத்தை உருவாக்கியவர்கள் ஜமாலி நாயகம். எனக்கு அல்லாவையும் தெரியாது, ரசூலையும் தெரியாது, ஜமாலி நாயகத்தை மட்டும்தான் தெரியும். அவர்கள் மூலியமா தான் அல்லாஹ்வையும் ரசூலையும் நமக்கு தெரியும். இது உண்மை. ஏன்னா அந்த மாற்றங்கள் உடம்புல வந்தது எனக்கு அப்படியே. அது மட்டுமல்ல, ஊருக்கு போய் சென்று முடிந்த பிறகும் ஊர்ல நடக்கிற ஒவ்வொரு சம்பவமுமே எல்லாமே மாற்றமா இருக்கு. ஒவ்வொரு சம்பவமும் மாற்றம், எல்லாமே வெக்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, எல்லா செயல்பாடுகளுமே கேவலமா இருக்கு. அப்படி எப்படி நம்ம இந்த இருபத்தி ஏழு நாள் நம்ம இருந்தோம்? அப்போ சதா இங்கே இருந்தா எப்படி நம்ம இருப்போம்? இன்னைக்கு நினைக்கிறோம் ரமலான் மாசத்துல இந்த ஆயங்குடியில வந்து தங்குன்னு நினைக்கிறோம், நம்மளால முடியல, நம்முடைய சூழ்நிலை விட மாட்டேங்குது. ஆனால் அந்த இருபத்தி ஏழு நாள் நான் இருந்த சூழ்நிலை, அந்த ஹால் இன்னைய வரைக்கும் எனக்கு திரும்பி வரவே இல்லை. பல ரமலான்கள் கடந்து போயிடுச்சு. ஆனா இந்த மண்ணில் வந்து இருந்தா அந்த ஹால் மறுபடியும் வரும்.
சைத்தா விட மாட்டாங்கிறான், நம்மளை துனியாவை வச்சு வளைச்சிடுறான். அப்போ அப்படிப்பட்ட தக்குவாய்வை திணித்தார்கள் ஜமாலி நாயகம். அதே சமயத்தில் அதே ரமலான் நோம்புல வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சு வீட்டுல வந்து சர்க்கார்ட்ட போய் சொல்ற, அம்மாவை தேட ஆரம்பிச்சிருச்சு சின்ன பிள்ளை. முதல் முதல் வீட்டை விட்டு பிரியணும். அப்பதான் அம்மாவை தேடுது. அப்ப அம்மா சர்க்கார்ட்ட சொல்றேன், சர்க்கார் நான் போய் வீட்டுக்கு காட்டு காட்டு போனா போய் ஃபோன் பண்ணி எங்க அம்மாட்ட பேசணும், பேசுற மாதிரி இருந்தா இங்கெல்லாம் ஃபோனே கிடையாது. அப்ப சர்க்கார் சொல்றாங்க, அதெல்லாம் போகக்கூடாது போ, ஒரே பேச்சு தான். அதோட வந்தாச்சு. மறுநாள் ஜும்மா பள்ளிவாசல், பள்ளிவாசல்ல சண்டை ரகலை பறக்குது, அடித்தடி கடுமையான சண்டை. அந்த சண்டை சண்டைக்கு பிறகு திருப்பி சர்க்காருடைய மஜ்லிஸ் நடக்குது. சாயங்காலம் அசருக்கு பிறகு அசருக்கு பிறகு மஜ்லிஸ் நடக்குது, தாலி மஜ்லிஸ் நடக்குது. அப்ப சர்க்கார் கேட்குறாங்க, ஜும்மால பாத்தியா எப்படி இருந்துச்சு உன்னோட ஈமான், காட்டு மாடி போறங்கிற ஃபோன் பேசுறதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. ஒரு வார்த்தை தான், அப்படியே அழுதுட்டு சாம உட்காந்துட்டேன். அது ஒரு முன்மாதிரியை காமிச்சாங்க. நீ இங்கே இங்கே இருக்க இங்கே இங்க இந்த இடத்த விட்டு பக்கத்து இடத்துக்கு போகும்போது உன் ஆள் மாறுது, காட்டு மாடி போக உன் ஆள் என்ன ஆகும், பேகலா போயிடும். இப்போ இருக்கிற நீ இவ்வளவு நாள் இருந்ததெல்லாம் வேஸ்டா போயிடும் அப்படிங்கிறதான் தடுத்தாங்க அதை. ஆனா எப்படி எப்படியெல்லாம் நம்மளை அந்த இருபத்தி ஏழு நாள் செதுக்கினார்கள் ஜமாலி நாயகம். அதை நான் அனுபவித்தது. அதனாலதான் சொன்னேன், எனக்கு அல்லாவையும் தெரியாது ரசூலையும் தெரியாது, ஜமாலி மட்டும்தான் தெரியும் எனக்கு. அப்படி நம்மளை வளர்த்தார்கள். அந்த உடைய அந்த உடைய சகவாசம் தான் இன்னைய வரைக்கும் ஆயங்குடி வந்து வந்து செல்ல வைக்கிறான் அல்லாஹ். சர்க்கார் கூட்டி வந்து கூட்டிட்டு போறாங்க. எத்தனை பேர் எங்க ஊர்ல சொன்னாங்க, நல்ல நாள் அதுவுமா ஊர்ல இருக்கிறதே இல்லையே, பராத் வந்தாலும் ஆயங்குடி போயிடுறீங்க, லைலத்துல் கத்ர் வந்தாலும் ஆயங்குடி போயிடுறீங்க, எல்லா இரவுக்கும் நல்ல நல்ல இரவுக்கெல்லாம் ஊர்ல சந்தோஷோட ஃபேமிலியா இருந்து கொண்டாட வேண்டியதானே, எதுக்கு அங்க போறீங்க அப்படின்னு பல முறை பல ஆளுகள் சொன்னாங்க. நமக்கு லைலத்துல் கத்ர் ஊர்ல எப்படி கொண்டாடுவோம்னு நமக்கு தெரியாது, பராத்துடைய இரவு எப்படி கொண்டாடுவோம் நமக்கு தெரியாது. எனக்கு நினைவு தெரிந்ததிலிருந்து ஆயங்குடி மட்டும்தான் நம்முடைய நல்ல நாட்கள் இன்ஷா அல்லாஹ். இனிமேல் என்னுடைய மௌத்து வரைக்கும் அப்படிதான். எந்த எது மாறினாலும் நம்முடைய சூழ்நிலை மாறாது, சர்க்கார் மாற்ற மாட்டாங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அப்படி கேட்காம அது போய் சொன்னேன், உங்களுக்கு இதுதான் ஹைரா தெரியுது, எனக்கு அதுதான் ஹைரா தெரியுது, தயவுசெய்து அதை சம்மந்தம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லி சமாதானம் பண்றது. ஆக தக்குவா என்று சொன்னால் நாமளா செஞ்சா குட்டிகார அடிச்சாலும் வர மாட்டேங்குது. ஓப்பனா சொல்ல போனா என்னாண்டுதான் தக்குவா இருந்தா அடுத்த வருஷம் மாறிக்குது. இதே இந்த ஆயங்குடியில வந்து உட்கார்ந்துட்டா போதும், சர்க்கார் மாத்திக்கிட்டா இப்பயும் மாத்துவார்கள். இப்பயும் நம்மளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பயும் ஒவ்வொரு முரீதையும் மாத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். சில பேருக்கு நசீவு செய்யறான் அல்லாஹ், இங்க வந்து தங்கி இருக்கிறாங்க, எனக்கெல்லாம் கவலையா இருக்கு, வர முடியல, தங்க முடியல, தாலி வாங்க முடியல, சர்க்காருடைய சோபத்தில் இருக்க முடியல அப்படிங்கிற கவலையா இருக்குது. இருந்தாலும் சில இந்த மாதிரி நல்ல நல்ல இரவுகள்ல சர்க்கார் அவன் செஞ்சுட்டு போறோம், அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரி நம்மளுடைய மௌத்து வரைக்கும் சர்க்காருடைய சகவாசத்திலே இருந்து அல்லாஹு தாலா நமக்கு மௌத்தை தருவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். மேல் மிச்சமாக எதுவும் பேசியிருந்தா அல்லாஹ் தாலா அஃபு செஞ்சுங்க சார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.